அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம வந்து இப்போ ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து செய்ய வேண்டிய 7 விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா elevation drawing. இப்போ வந்து பிளான் பார்த்துட்டோம், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்துட்டோம். மூணாவதாக elevation drawing பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். elevation drawing நம்ம வந்து என்ன மாதிரி டிராயிங் ரெடி பண்ணலாம், யார்கிட்ட ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டென்ட்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மையும் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கலாம். நம்ம பிளானு, ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கு, elevation எல்லாமே நம்மளும் பண்ணி தந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நம்மளையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து முன்னாடி இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம். பார்க்க வேண்டிய விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து மூணாவது விஷயமா elevation drawing ஒன்று ரெடி பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். elevation டிராயிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி ஒரு வீடு அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு ப்ராப்பரான பிளான் ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் கவனம் செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து எலிவேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம்தான். எலிவேஷனுங்கிறது அந்த அந்த வீடு எங்கே அமையுது, எந்த ஏரியாவில் அமையுது, அந்த வீடுகளை சுற்றி இருக்கிற அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட வீடையும் நம்ம வந்து அமைச்சிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர விஷயம். இப்போ வந்து இப்போ நம்ம ஈஸியாக ப்ராஜெக்ட் பண்ணுறோம்னு வைங்களேன், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த எலிவேஷன் நம்ம கொடுக்கணும். அதுக்கான ஒரு செலவும் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஒரு வீடுகள் நிறைந்த பகுதிகளில் பண்ணுறோம் அப்படின்னா என்ன மாதிரி elevation பேட்டர்ன் கொடுக்கணுமோ அது மாதிரி நம்ம கொடுத்து பண்ணும்போது அந்த வீடு வந்து ரொம்ப எடுக்கும். ஒரு தோட்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரியும், வீடுகள் அமைஞ்ச இடத்துல கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு மாதிரியும், ஒரு வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அதை ஒரு மாதிரி நம்ம பண்ணணும் அப்படி தான் நான் சொல்ல வரேன். அதாவது இடத்துக்கு ஏற்ற மாதிரிங்கிறது இதை தான் குறிக்கும். ஒரு வீடு எந்த இடத்துல அமையுது, என்ன மாதிரியான லொக்கேஷன் இருக்குது, வீடு எத்தனை பக்கம் பார்வை இருக்குது. இப்போ ரோட்டில் போகும்போது கார்னர் வீடா, இல்லை வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் வரும்போது நம்ம வீடு நல்லா தனித்து காட்டுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து அந்த elevation வந்து முடிவு பண்ணுங்கள். வீடுடைய எலிவேஷனும் ரொம்ப முக்கியம். அந்த வீடோடைய அடையாளமும் அது கண்டிப்பாக அந்த வீடு இருக்கிற தெருவில் அந்த வீடே ஒரு அடையாளமாகவும் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கிறோம். இதுக்காக கொஞ்சம் செலவும் நம்ம பண்ணலாம். இப்போ elevation எப்படி சார் தேர்வு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நெட்லேருந்து எடுத்து அப்படியே பண்ணிக்கலாமான்னா அப்படி பண்ணக்கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்கிடெக்ட், இப்போ வந்து ஆர்கிடெக்ட்டு நிறைய இண்டிவிஜுவல் வீடுகளுக்கும் elevation நல்லா பண்ணி தராங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட்டுங்கிறத பெரிய பெரிய பில்டிங் மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இண்டிவிஜுவல் வீடுகளே ஆர்கிடெக்டே இறங்கி இன்றைக்கி வந்து நல்லா பண்ணி தர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. நிறைய இப்போ நம்மள மாதிரி கம்பெனிஸும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களையும் elevation பண்ணுறதுக்கு ஆள் வச்சும் பண்ணிகிட்ருக்குறோம். சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, டிசைன் பண்ணுறோம். அப்போ இண்டிவிஜுவலாக வந்து நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ப்ராப்பரான elevation தயார் பண்ணிக்கணுங்கிறது தான் இங்கே முக்கியமாக இருக்குது. அப்போ அதுக்காக பண்ணிவிட்டு அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு ட்ராயிங்கில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே வேலையில் கொண்டு வரணும். அதுதான் இன்றைக்கி முக்கியம். ஒரு ட்ராயிங் ஒன்று எடுப்போம், ஆனால் அது அந்த வேலைக்கு மேட்ச் ஆகாமல் போகும். நிறைய விஷயங்கள் அதில் வந்து பண்ண முடியாமையும் போகும். அப்போ வந்து ஒரு சாத்தியமானதாக பண்ணணும். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படலாம், அந்த ஸ்ட்ரக்சரில் தேவைப்படலாம். அப்போ வந்து elevation drawing பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து ப்ராப்பராக உங்கள் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கான டிசைனையும் அதில் சேர்த்து டிசைன் படியும் எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயமும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ வந்து ஒரு சில டிசைனுக்கு வந்து ஸ்ட்ரக்சரே வந்து நம்ம வந்து சரி பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் சரி பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஒரு சில விஷயங்கள் வந்து ஆர்கிடெக்ட் கொடுக்கலாம். அது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தாலும் அதை செய்கிறதுக்கு ரொம்ப செலவாகுது, அந்த ஏரியாவில் அதை அவ்வளோ செலவு பண்ண வேணாம்னாலும் நீங்கள் அதை நீக்க சொல்லியும் நம்ம அதை பண்ணலாம். அப்போ வந்து நம்மளாக தயார் பண்ணும்போது தான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எலிவேஷன் கலர்ஸும் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு டிசைன் போட்டோம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம், கலர்ஸ் மாற்றிக்கணும் மாற்றிக்கலாம், அந்த மெஷர்மெண்ட்ஸும் வாங்கிக்கலாம். இந்த பார்டர் என்ன சைஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ வெளியில் வந்திருக்கு, எத்தனை எத்தனை அளவுகளில் இருக்குது, இந்த பில்டிங்கோட உயரத்தெல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணி விண்டோ சைஸ்லாம் கனெக்ட் பண்ணி எல்லாத்துக்குமே ஒர்க்கு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல வரோம். இப்போ elevation drawing இன்றைக்கி வந்து முக்கியம்தான். அப்படிங்கிறப்ப elevation drawing யார்கிட்ட போடணும், ட்ராயிங் யார் ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போடணும். நெட்லேருந்து டேரெக்டாக எடுத்து பண்ணும்போது அது வந்து சூட் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயமும் கொஞ்சம் முக்கியம்னு தெரிஞ்சுது. இதை ஏன் நான் முன்னாடியே பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு காஸ்ட் இருக்குது இல்லைங்களா? இப்போ எலிவேஷன் பண்ண போகிறோம், அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது. அந்த பட்ஜெட் நம்மளுக்கு தெரியணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த பட்ஜெட்டில் இதை செய்யலாமான்னு நம்மளுக்கு தோணும். நம்ம மனசில் ஒன்று வச்சுருப்போம், நாளைக்கு அதெல்லாம் காட்டாமல் ஒரு பில்டிங் மேலே வரப்போ வந்து காட்டி இந்த செலவு அதிகமாகுது, அதுக்கான பட்ஜெட் நம்மள்ட்ட இல்லாமையும் போகலாம், இவ்வளோ செலவு பண்ணணுமோன்னு தோணலாம். அதனால் வந்து நம்ம ஒரு ட்ராயிங் முன்னாடியே பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரேன். இன்கேஸ் நீங்கள் வந்து எலிவேஷன் வந்து பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயாவது இப்போ நீங்கள் வந்து முன்கூட்டி பண்ண தவறிட்டீங்க பட்சத்தில் பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயாவது உறுதிப்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் அதை வந்து செய்யவே முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். முன்னாடியே பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஓகே, இந்த வீடியோட நோக்கமும் அதுதான். ஒரு elevation drawing ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறது தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ந்து அடுத்தது வந்து ஒரு பில்டிங்க்கு காஸ்டிங் அரைவ் பண்ணிக்கிறது. இப்போ வந்து 7 விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதில் 4வது விஷயமா அந்த எஸ்டிமேட்டை தயார் பண்ணுறதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடய பகிர்ந்துங்க. உங்களுக்கு கட்டுமானம் சம்மந்தமான சர்வீஸ் தேவைன்னாலும் நம்மளை அணுகுங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.